அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குருவும் பணத்தை குறிக்க கிரகமான சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் மிக மிக வலிமையாக இருக்க வேண்டும். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் ரிஷபம், அதுக்கு அதிபதி சுக்கிரன். அதே மாதிரி காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி குரு, பாக்கியாதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்துல காலபுருஷனுக்கு 2ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்ந்து எங்க இருந்தாலும் சரி, அது ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் ஒரு உச்ச நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் எப்பொழுதுமே 6 8 இருக்கக்கூடாது. அப்படி 6 8 இருந்து லக்னாதிபதிக்கு மறைஞ்சிட்டா அந்த ஜாதகருக்கு பண வரவு அப்படிங்கிறது சொல்லிக்கிற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. காரணம் என்னன்னா, தனக்காரகன் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ரொட்டேஷன் மணிக்கு காரக கிரகம் சுக்கிரன், இவர்கள் இருவருமே லக்னாதிபதிக்கு மறைஞ்சிட்டாங்கன்னா அந்த ஜாதகரால் பணத்தை சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்க முடியாது. டெய்லி பணத்தை தேடுறதே ஒரு மிகப்பெரிய வேலையா போயிடும். காரணம் என்னன்னா, அடிப்படையே இங்க வீக்கா இருக்கு. ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைகலாம், ஆனால் எந்த காரணம் கொண்டும் லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. லக்னத்துக்கு மறைஞ்சு லக்னாதிபதிக்கு நல்லா இருந்தாலும் ஜாதகர் சம்பாதிச்சிருவாரு. லக்னத்துக்கு நல்லா இருந்து லக்னாதிபதிக்கு மறைஞ்சிட்டா அந்த பணத்தால் ஜாதகருக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவு மூலம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே சமயத்துல எந்த ஒரு ஜாதகத்திலும் 2ஆம் இடத்துக்கு குருவோ சுக்கிரனோ ஆட்சியோ உச்சமோ மூல திரிகோணமோ நட்போ பெற்றிருந்தால் அந்த காலகட்டங்கள் ஜாதகருக்கு மிகப்பெரிய தனவரவு பணவரவு கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ அதே மாதிரி யோக கிரகமாக குருவோ அல்லது யோக கிரகமாக சுக்கிரனோ, கர்ணநாதனாக குருவோ கர்ணநாதனாக சுக்கிரனோ வந்து அவர்கள் இருவரும் 2ஆம் இடத்துக்கோ 6ஆம் இடத்துக்கோ 10ஆம் இடத்துக்கோ 11ஆம் இடத்துக்கோ சம்பந்தம் ஏற்பட்டால் இத்தகைய ஜாதகர் கண்டிப்பா பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டியதில்லை, அவஸ்தைப்பட வேண்டியதில்லை. அவருக்கு தேவையான பணம் நிச்சயமா எந்தெந்த காலகட்டத்திலும் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இது தனிப்பட்ட தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.